ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. தைரியம், தன்னம்பிக்கை, திறமை, முயற்சி, பயிற்சி, மிகப்பெரிய வெற்றிகள் இவைகளுக்கு சொந்தக்காரர்களான மேஷராசி நேயர்களே, மேஷ லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமே உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க. எல்லாத்துலேயுமே ஜெயிக்க போகிறீங்க, வெற்றி மேலே வெற்றியை பெற போகிறீங்க. இனிமே உங்கள் வாழ்க்கை எல்லாமே ஏற்றமாகவே நடக்க போகுதுங்க. உங்களுடைய வேலையில் ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டுன்னு ஏகப்பட்ட நல்ல விஷயம் உங்களை தேடி வரும். அதே மாதிரி உங்களுடைய தொழில் மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சியை பார்க்க போகுது. உங்களுக்கு ஆர்டர்கள்லாம் உள்நாடு வெளிநாடுகளிலிருந்துலாம் ஆர்டர்கள் அதிகமாக வரப்போகுது. அதனால் நீங்கள் அதிகமாக அதுலேருந்து வருமானத்தை பார்க்க போகிறீங்க. அதே மாதிரி பிரான்ச்சை வந்து நீங்கள் வந்து அதிகப்படுத்துவீங்க. அதனாலேயும் உங்களுக்கு அதிகமாக வருமானம் உங்கள் தொழிலிருந்து உங்களுக்கு வரும். இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க. இது வரைக்கும் பார்க்காத அளவுக்கு பணத்தை பார்க்க போகிறீங்க. சேர்க்காத அளவுக்கு பணத்தை சேமிக்க போகிறீங்க. சேமித்து பணத்தை குவிக்க போகிறீங்க. கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க. எட்டி தொட முடியாத உயரத்தையும் தொட போகிறீங்க. நினச்சி பார்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய உயர்ந்த வாழ்க்கையும் வாழ போகிறீங்க. சுருக்கமாக சொல்லப்போனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெல் செட்டில் ஆக போகிறீங்க. இன்னும் ஒரு சில மேஷ ராசிக்காரங்களும் சரி, மேஷ லக்னக்காரங்களும் சரி, நீங்கள் சொல்கிறதுக்கும் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு வர வாழ்க்கைக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. அதே மாதிரி அதிர்ஷ்டத்துக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. அதிர்ஷ்டத்துக்கும் எங்களுக்கும் ரொம்ப தூரம். எங்களுக்குன்னு ஒரு நிலையான வேலை இல்லை, எங்களுக்குன்னு ஒரு நிலையான தொழில் இல்லை, எங்களுக்குன்னு ஒரு நிரந்தரமான வருமானம் இல்லை. கடன் அதிகமாக இருக்குது. அந்த கடனுக்கான வட்டியை கூட எங்களால் சரியாக செலுத்த முடியல. அதே மாதிரி எங்களுடைய வாழ்க்கை ஒரு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் உறுதியாக சொல்கிறேன், இனிமே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நடக்க போகுதுங்க. அந்த மாற்றமானது ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக அது அமைப்பது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனை வரப்போகுது. அந்த திருப்பு முனையானது எல்லாரையும் உங்களை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு அசுர வளர்ச்சி தரக்கூடிய திருப்பு முனையாக அமைப்போகுது. தலைகீழான உங்கள் வாழ்க்கை தலை நேராக மாறப்போகுதுங்க. அதே மாதிரி வளைவு நெளிவோடு போன உங்கள் பாதை இனிமேல் எல்லாமே நேராக போகுதுங்க. தவறான பாதையிலிருந்து சரியான பாதைக்கு நீங்கள் போக போகிறீங்க. அதே மாதிரி தலை குனிஞ்சு நடந்த நீங்கள் இனிமே எல்லாரும் முன்னாலேயும் தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்க. ஆமாங்க, உங்களுடைய கடந்த கால தொழில் நஷ்டம், வேலை இழப்பு, உங்களுடைய கடன் பிரச்சனை, இவைகள் எல்லாத்தையும் பார்த்து உங்களை எல்லாருமே வந்து இவன் ஒரு ஆளா, இவன் வந்து ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு உங்களை யார் யாரெல்லாம் கிண்டல் பண்ணாங்களோ, கேலி பண்ணாங்களோ, அவமானப்படுத்தினாங்களோ, அசிங்கப்படுத்தினாங்களோ, அலகழிச்சாங்களோ, ஒதுக்கி வச்சாங்களோ, ஓரம் கட்டினாங்களோ, இவன்லாம் ஒரு ஆள், இவனுக்கு ஒரு கல்யாணம், இவனுக்குன்னு குழந்தை, இவன்லாம் எதுக்கு பிறந்தானே தெரியல அப்படின்ற மாதிரி உங்களை யார் யாரெல்லாம் அலட்சியமாக பேசுனாங்களோ, இவன்லாம் இதுக்கு மேலே எந்திரிக்கவே மாட்டான் லைஃப்பில் அப்படின்னு உறுதியாக நம்பினாங்களோ, அவங்களுக்கு முன்னால் நீங்கள் அவங்களை தாண்டி பணத்துலேயும் சரி, சொத்துலேயும் சரி, கௌரவத்துலேயும் சரி, அந்தஸ்துலேயும் சரி, தகுதியிலையும் சரி, எல்லாத்துலேயும் உயர்ந்து அவங்களுக்கு முன்னால் நீங்கள் தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்க. அப்படிப்பட்ட ஒரு கௌரவமான நல்ல வேலையும் கௌரவமான தொழிலையும் அதே மாதிரி நிரந்தரமான வருமானத்தையும் கடன் இல்லாத வாழ்க்கையும் தேவைக்கு அதிகமான பணத்தையும் கோடீஸ்வர யோகத்தையும் கௌரவம் அந்தஸ்து மேன்மைன்னு வாழ்க்கையில் எட்டி தொட முடியாத உயரத்தையும் மிகப்பெரிய வாய்ப்புகளையும், சுருக்கமாக சொல்லப்போனால் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமாகிற, உங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய ஒரு அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய இந்த புரட்டாசி மாத ராசி பலனை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டு நம்ம வீடியோவுக்கும் ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? பொதுவாகவே மேஷ ராசிக்காரங்களுக்கு ரொம்ப தைரியம் ஜாஸ்திங்க. அதாவது இது வந்து ஒரு பெரிய நல்ல விஷயம் தெரியுங்களா? அதாவது உதாரணத்துக்கு ஒரு ஒரு உங்கள் பள்ளிக்கூடத்துலேயே சரிதான், நீங்கள் படிக்கிற அந்த காலகட்டத்தில் கூட யார் யாரெல்லாம் ரொம்ப பயந்த சுபாவமாக இருப்பானோ அவனை தான் எல்லாமே சொரிஞ்சு பார்ப்பானுங்க, எல்லாருமே அவனை தான் சீண்டி பார்ப்பானுங்க, அவனை தான் கிண்டல் பண்ணுவானோ, அவனை தான் கேலி பண்ணுவானுங்க. இதுலேயே கொஞ்சம் துணிச்சலாக முரட்டு சுபாவமாக இருக்கிறான்னு வச்சுக்கோங்க, அவனை சீண்ட கூட மாட்டானுங்க. எதுக்குன்னா அவனுடைய தைரியம் தான் காரணம். தைரியம்தான் உங்களை காப்பாற்றும், தைரியம்தான் உங்களை வழி நடத்தும், தைரியம்தான் உங்களை மிகப்பெரிய கோபுர உச்சியில் கொண்டு போய் நிறுத்தும். தைரியம்தான் எல்லாத்துக்கும். தொழிலில் உயரணுனாலும் தைரியம்தான், வேலை வாங்கணுன்னாலும் தைரியம்தான். அந்த வேலையை வந்து திறம்பட செஞ்சு அதிலே நீங்கள் மிகப்பெரிய வளர்ச்சி, மிகப்பெரிய பதவிக்கு போகணுன்னாலும் தைரியம் ரொம்ப முக்கியம், சரிங்களா? அப்படிப்பட்ட தைரியத்துக்கு சொந்தக்காரர்கள் அனைத்து மேஷ ராசிக்காரர்களும் சரி, மேஷ லக்னக்காரர்களும் சரி, அவர்கள் தைரியத்துக்கு சொந்தக்காரர்கள், சரிங்களா? இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து அதே மாதிரி சூரிய மங்கள யோகம், புதன் மங்கள யோகம் நடக்குது. இது உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பண்ணுற முயற்சி எல்லாமே மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சியை பெறும். அதே மாதிரி எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வெல்லாம் நடக்கும், எதிர்பார்க்காத நன்மைகள் நடைபெறும். அதாவது உங்களுக்கு வந்து எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னு வச்சிங்களா, உங்களுக்கு ஒரு அதாவது நீங்கள் ஏதோ ஒரு வேலையில் இருப்பீங்க, ஏதோ ஒரு கம்பெனியில் ஒரு வேலையில் இருக்கீங்கன்னு வச்சிங்களா, திடீர்னு உங்கள் அப்பா அம்மா வந்து ஃபோன் பண்ணி, டேய் இந்த மாதிரிடா வீட்டுக்கு வாடா, உனக்கு ஒரு பொண்ணு பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு எதிர்பாராத ஒரு நிகழ்ச்சி தானே அது. நீங்கள் வந்து அந்த ஒரு சிந்தனையாக இருக்க, இன்னும் 2 வருஷம் கழிச்சு, இன்னும் ஒரு 4 வருஷம் கழிச்சு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், ஒரு 25 வயசு தான் இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? அந்த நேரத்தில் அப்பா அம்மா திடீர்னு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரிடா உனக்கு வந்து ஒரு பொண்ணு பார்த்துருக்கோம், அவசரப்படுறாங்க, உடனே கல்யாணத்தை முடிக்கணுன்றாங்க, வாப்பா நீ வந்து பொண்ணு பிடிச்சிருக்கான்னு சொல்லு அப்படின்றாங்க. இதெல்லாம் ஒரு எதிர்பாராத ஒரு குட் நியூஸ் தானே. நீங்கள் எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படியே நீங்கள் வருவீங்க, சரி ஏதோ பொண்ணு நல்லா இருந்தால் பார்ப்போம், இல்லைனா போயிடும் அப்படின்ட்டு வருவீங்க. பொண்ணை பார்த்தா மகாலட்சுமி மாதிரி இருக்கும், பெரிய வசதியான இடமாவும் இருக்கும். அதாவது அவ்வளோ ஒரு அந்த பொண்ணோட அழகிலே நீங்கள் மயங்கிடுவீங்க. உடனே நீங்கள் ஃபோன் நம்பர் கூட வாங்கிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை தரும். அதே மாதிரி நீங்கள் ஏதோ வேலை செஞ்சுட்ருப்பீங்கன்னு வச்சுக்கலாம், நீங்கள் மட்டும் உங்கள் வேலை உண்டு நீங்கள் உண்டு இருப்பீங்க. பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி மாதிரி ஒரு பொண்ணு வந்து உங்களை வந்து ஒரு லவ் ப்ரொபோசலோடு வருவாங்க. உங்கள் நீங்கள் வேலை செய்கிற என்விரான்மெண்ட்டில் இல்லை உங்கள் வேலை செய்கிற டீம்லேயே கூட ஏதோ ஒரு இதில் வந்து ஒரு பொண்ணை வந்து லவ் சொல்கிற அளவு கூட ஒரு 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 எதிர்பாராத ஒரு நிகழ்ச்சிலாம் நடக்கும். இதெல்லாம் வந்து ஒரு இன்ப நிகழ்ச்சி, சரிங்களா? என்ன சொல்கிறது, ஒரு எதிர்பாராத ஒரு சந்தோஷங்கள். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நல்ல விஷயம்லாம் இந்த புரட்டாசி மாதத்தில் நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கடன் அதிகமாக இருக்குது, அப்போ வந்து இந்த புரட்டாசி மாதத்துலேயே முடிஞ்சிருமா அப்படின்னு கேட்கலாம். அது எப்படி ஒரே மாதத்தில் முடியும்? அதுக்கான வழிகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு நடக்கும். இப்போ ஒருத்தருக்கு வந்து 1 லட்ச ரூபா கடன் இருக்குது, வேலையே இல்லாமல் இருக்கார். கடன்காரன் வந்து டெய்லியும் வந்து அவரை கேட்டு போகிறாங்க. அப்புறம் ஒரு மாதிரி என்ன பண்ணி கொடுக்கவே மாட்டாங்கிற அப்படின்லாம் ஒரு மாதிரி ஒரு கௌரவ குறைச்சலாலாம் திட்டிட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கலாம். காலகட்டத்தில் உங்களுக்கு வேலை கிடைக்கும். அப்போ வேலை கிடைச்சா கடன் அடைச்சிடலாம் இல்லை. இப்போ 1 லட்சம் உங்களுக்கு கடன் இருக்குது, ஒரு 30 இல்லை 40,000 உங்களுக்கு ஒரு வேலை ஒன்று கிடைக்குது சம்பளத்தில். அப்போ நீங்கள் அதை ஒரு 4-5 மாதத்துலேயாவது ஈஸியாக அடைக்கலாம் இல்லை. உங்கள் செலவு போக மீதி சேமித்து வச்சுருந்தாப்பா கடத்தை வாங்கிக்கோ, இல்லையா அடுத்த மாதம் ஒரு 20,000 தரேன், அதுக்கு அடுத்த மாதம் ஒரு 20,000 தரேன்னா அவங்க வாங்கி முடியணும், கடத்தை வாங்கி போவாங்களா இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு வழி பிறக்கும். ஒரு மிகப்பெரிய நடிகர் அவர். தொடர்ந்து அவருடைய படங்கள் வந்து ஒரு 2 ஆண்டு காலமாகவே தோல்வியவே சந்தித்து வந்து நல்ல ஒரு மிகப்பெரிய பெரிய வளர்ந்து வந்த நடிகர் அவர். ஒரு 2 வருஷம் வந்து படம் சரியாக ஓடலை. உடனே அவங்க ஜாதகத்தை பார்க்குறாங்க. ஜாதகத்தை பார்க்கும்போது பையனுக்கு 2 வருஷமாகவே படம் ஓடலை, அதனால் அவனுடைய சம்பளத்தெல்லாம் குறைச்சிட்டாங்க, அந்த அளவுக்கு மற்ற நடிகர்களை தேடி போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஜாதகம் பார்த்தாங்க. அப்போ வந்து இந்த சூரிய மங்கள யோகம், புதன் மங்கள யோகம் இதெல்லாம் வர்ற நேரமாக பார்த்து நீங்கள் வந்து படத்துக்கு பூஜை போடுங்க, படம் வந்து உங்களுக்கு வெற்றியை கொடுத்துரும் அப்படின்ற மாதிரி அந்த ஜாதகர் சொல்கிறாரு. அதன்படி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அடுத்து வர ஒரு 5 படத்துக்கும் சேர்த்து ஒரே நாள் அந்த சூரிய மங்கள யோகம் அந்த நேரத்தில் பூஜையை பண்ணுறாங்க. அது அவங்க எந்தெந்த படத்தெல்லாம் வச்சு அந்த சூரிய மங்கள யோக பூஜையை பண்ணாங்களோ அந்த படங்கள் அனைத்துமே மிகப்பெரிய வெற்றி படங்களாக அமைஞ்சுது அந்த நடிகருக்கு. அதுக்கடுத்து அவருடைய சம்பளம்லாம் எங்கேயோ போயிட்டுது. இப்போதைக்கு அவர் தான் தமிழ்நாட்டில் நம்பர் 1 நடிகர், சரிங்களா? நான் பேர் சொல்ல விரும்பலை, நடிகர். அவர் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து அவருக்கு வந்து ஒரு 2 ஆண்டுகள்லாம் 2 வருஷமாக படமே ஓடலை. அப்போ வந்து ஜாதகம் பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு சூரிய மங்கள யோகத்தில் நீங்கள் வந்து பட பூஜையை போடுங்க, உங்களுக்கு நல்லா வரும்னு தான். அவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த ஜாதக ரீதியாக இது வெற்றி கொடுக்குன்னு தெரிஞ்சிடும். அதனால் ஒரு வருஷத்துக்கு தேவையான என்னென்ன படத்தெல்லாம் நடிக்க போகிறோ அத்தனை படத்தோட பூஜையை அந்த ஒரே நாளில் போட்டார். ஒரே நாளில் போட்டு ஒரு ஒரு படமாக நடித்து கொடுத்தாரு, அது வேறு விஷயம். ஆனால் அந்த 5 படமுமே மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த காலகட்டத்தில் இந்த புரட்டாசி மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் செய்கிற அனைத்து முயற்சிகளும் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். சரிங்களா? எதிர்பார்க்காத திருப்பங்கள் நிகழும். அதாவது வாழ்க்கையில் ஏதாவது நமக்குன்னு ஒரு பெரிய திருப்பு முனைன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? நம்மளே எதிர்பார்க்க மாட்டோம், நம்ம மட்டும் ஏதோ போவோம் வருவோம். பார்த்தா திடீர்னு வந்து மேனேஜர் கூப்பிடுவார், கை கொடுங்கப்பா, உங்களுக்கு வந்து சம்பளம் அதிகமாக போட்டிருக்கோம், நீங்கள் ஒரு 30,000 வாங்கியிருப்பீங்க, உங்களுக்கு வந்து ஒரு 15,000 அதிகமாக போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? போட்டு பாராட்டி அனுப்புனாருன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அது ஒரு எதிர்பாராத ஒரு திருப்பு முனை தான். அந்த ஒரு ஈவெண்ட்ஸ்லாம் மறக்க முடியாது உங்களால். சரி, அப்படியே இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு பொண்ணு ரொம்ப பிடிச்சி போகுது. நீங்களே போய் அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லி அந்த பொண்ணு ஒத்துக்கிறது வேற, அது வேற விஷயம். அந்த பொண்ணே நீங்கள் லவ் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சு அந்த பொண்ணே உங்களை தேடி வந்து நான் உங்களை லவ் பண்ணுறேன்னு சொன்னால் அது எப்படி இருக்கும்? அது எப்படி இருக்கும் சொல்லுங்கள். அப்படி ஒரு திருப்புமுனை அமையும் இந்த காலகட்டத்தில். இது வந்து இந்த புரட்டாசி மாதம் அப்படியேப்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான ஒரு மாதம். எதுக்கு சொல்கிறேன்னா, இதை எல்லாத்தையுமே நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தினோம். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு பெரியவங்க சொன்னாங்க. காற்று இருக்கும்போதே நம்ம தானியத்தை சுத்தப்படுத்திக்கணும். காற்றுள்ள போதேனா இப்போ மிஷின்லாம் வந்துட்டுது. அதாவது அந்த காலத்தில் என்னென்னா, அந்த உளுந்து, நெல், கம்பு, கேழ்வரகுன்னு அந்த தானிய வகையெல்லாம் அறுவடை பண்ணி அதை வந்து சுத்தப்படுத்துறதுக்காக அந்த காற்றடிக்கும் போது ஒரு முறத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, அதை அள்ளி அப்படியே மேலேருந்து கொட்டுவாங்க. கொட்டும்போது காற்றடிக்கும் போது அந்த தூசுலாம் அதுலேருந்து பறந்துடும். அப்போ தரமான நெல் மட்டும், தரமான தானியம், அது நெல்லோ உளுந்தோ கம்போ கேவுரோ எதாக இருந்தாலும் அது தரமானது வந்து கீழே கொட்டும். அப்போ தான் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள. அப்போ காற்று போன பிறகு நம்ம தூத்துனோம்னா ஒரு யூஸும் கிடையாது, அது எல்லாமே அப்படியே தான் கீழே கொட்டும். எதுக்கு சொல்கிறேன்னா, இது வந்து ஒரு அருமையான காலகட்டம். இந்த நேரத்தில் உங்களுடைய என்னென்னலாம் உங்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் வந்து விரும்புகிறீங்களோ, என்னென்ன ஆகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ எல்லாத்தையும் நீங்கள் வந்து இங்கே முயற்சி பண்ணிங்கன்னா அது வந்து எல்லாமே வெற்றியாகும். எடுத்த காரியம் வெற்றியில் முடியும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம். அதே மாதிரி மேஷ ராசிக்காரங்க தான தர்மம் ரொம்ப அதிகமாக பண்ணுவாங்க. சரிங்களா? அதனால தான் நீங்கள் எந்த அளவுக்காவது நல்லா இருக்கிறீங்க. மேஷராசிக்காரங்க தான தர்மம் ரொம்ப அதிகமாக பண்ணுவாங்க. அது ஒன்றும் தவறே கிடையாது. அது நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்கள். அப்படி பண்ணுற குத்தம் தான் இந்த அளவுக்கு நீங்கள் வந்து வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுருக்கலாம். சரிங்களா? ஒரு நல்ல குடும்பத்து பெண்ணை கல்யாணம் பண்ணியிருப்பீங்க. உங்கள் குடும்பத்தையே ஒரு நல்ல குடும்பம், கௌரவமான குடும்பம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கு நீங்கள் பண்ண அந்த தான தர்மங்கள், அந்த புண்ணியம் தான் உங்களை அந்த அளவுக்கு நல்லா வச்சுருக்கு. நீங்கள் கஷ்டப்படுவீங்க, இப்போ வந்து கஷ்டப்பட்டுருக்கீங்க தான், பணம்லாம் இல்லை, ஆனால் அதை சம்பாதிச்சும் போகலாம். சரிங்களா? கௌரவம் அதை எல்லாமே வந்து உங்கள் கூடவே இருக்குன்னா அது உங்களுடைய தான தர்மம், நீங்கள் பண்ண புண்ணியம்தான் காரணம். அதாவது ஒரு மேஷராசிக்கிற பையனும் இன்னொருத்தனும் வராங்க. ஒருத்தர் வந்து வழியில் பிச்சை கேட்குறாரு. பிச்சை கேட்கும்போது அந்த மேஷராசிக்காரனுடைய நண்பன் வந்து அவன் கடந்து போகிறான், அவன் ஒன்றும் நிற்கலை. இவன் நிற்கிறான், ஆனால் இவன்கிட்ட காசு இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவன் பாக்கெட்டை போகிறான், காசு வேற இல்லை, இவன் எடுத்துன்னு வந்தாலும் செலவு பண்ணிட்டான். உடனே அந்த மேஷ ராசிக்காரன் இருக்கான் இல்லையா, அவனோட ஃப்ரெண்டே ஒரு 10 ரூபா கொடுத்து, இந்தாடா குர்றா அப்படின்னா. இல்லைடா நீ தானடா கொடுத்த, நீயே உன் கையில் குடுறா. இல்லைடா இல்லைடா நான் கொடுக்கல, நீ தான் கொடுக்கணும்னு நின்ன, உன் கையாலே கொடு அப்படின்னு சொல்லிட்டு இவன்கிட்ட கொடுத்து கொடுக்க சொன்னான். சொல்லிட்டு என்ன கொடுத்துட்டு என்ன சொன்னான், நீ இந்த மாதிரி பண்ணுற பற்றியா தான தர்மம், அதனால தாண்டா நீ நல்லா இருக்கிற, அதனால தாண்டா நீ சந்தோஷமாக இருக்கிற, அதனால தாண்டா உனக்கு வந்து நீ நல்ல வேலையில் இருக்க, நீ நல்ல ஒரு நல்ல குடும்பத்தில் என்ன சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு நிலைமையில இருக்கிறன்னா நீ பண்ணுற தான தர்மம் தான் அப்படின்னு அந்த மேஷராசிக்காரனை அவனோட ஃப்ரெண்டு சொன்னான். எதுக்கு சொல்கிறேன்னா, அப்படிப்பட்ட புண்ணியத்துக்கு சொந்தக்காரர்கள் தான் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு வேலையும் கிடைக்கும், வெளிநாடு வேலையும் கிடைக்கும், தொழிலும் நல்ல முறையில் அமையும். என்ன பண்ணணும்? சேமிக்கணும். சரிங்களா? சேமிக்கணும். அதாவது ஜீவராசிகளான இந்த எறும்புக்கு தெரியுங்க, அதுக்கு வந்து ஒரு வருஷத்தில் இவ்வளோ நாள் மழை வரும், இவ்வளோ நாள் வெயில் அடிக்கும், தானியத்தை கொண்டு போய் கரெக்டாக சேமிக்கும் அந்தந்த காலகட்டத்தில். ஆகையால் நம்மளால் வந்து இருக்கும்போது தான் சம்பாதிக்க முடியும். வயசாயிடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ இப்போ நம்ம வந்து சம்பாதிக்கிறத மாதம் மாதம் செலவு பண்ணிக்கிட்டே வரோம். இப்போ வயசான காலத்தில் வேலையும் போயிடும். அப்போ என்னங்க பண்ணுவோம்? சேமிக்கணும். சேமிக்கிற பணத்தை வச்சு தான் நம்ம குழந்தைங்களை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், எல்லாமே பண்ணணும். சேமிச்சா மிகப்பெரிய ஆளாக மாறலாம். ஒரு பெண்மணி அவங்க வேலையிலலாம் அவங்க ஹவுஸ் ஒய்ஃப் தான், அவங்க ஹஸ்பண்ட் வந்து 30,000 தான் சம்பளம், அதுவும் கையில் 27,000 தான். அதை சேமித்து அவங்களுடைய மூளையை யூஸ் பண்ணி அந்த பணத்தை மிகப்பெரிய லெவலில் அதிகரித்து அவங்க சொந்தமாக வீடு வாங்கிட்டாங்க. எங்கே? பெங்களூரில் சொந்தமாக வீடு வாங்கிட்டாங்க. அதேமாரி ஏகப்பட்ட வீட்டு மனை வாங்கி போட்டிருக்காங்க. இன்றைக்கி அவங்களுடைய சொத்து மதிப்பெல்லாம் கிட்டத்தட்ட பல கோடி, கிட்டத்தட்ட 10 கோடியை தாண்டி 15 கோடியாவது இருக்கும் இப்போதைக்கு. சரிங்களா? இன்னும் 10 வருஷம்லாம் கழித்து பார்த்தா அது 100 கோடியை தாண்டி போயிடும். அந்த அளவுக்கு சேமிப்பால் தான் அவங்க சாதிச்சாங்க. ஏன் உலகத்தில் 5 பணக்காரர்களுக்குள் ஒருவரான வாரன் பஃபெட் என்ன சொல்கிறாரு? நான் அந்த அளவுக்கு பெரிய பணக்காரன் ஆவதற்கு காரணம் என்னன்னா, எங்கள் அப்பா அம்மா எனக்கு சொல்லி கொடுத்த சேமிப்பு தான். சேமிப்பை வந்து எனக்கு ரொம்ப ஒரு வருஷம் 2 வருஷம் ட்ரெயின் அப் பண்ணாங்க. அதுக்கடுத்து அதையே பிடிச்சிக்கிட்டு பணத்தை நம்ம எப்படி அதிகப்படுத்தணும்னு என்னுடைய கவனம் எல்லாம் பணத்து மேலே போச்சு. அதை வச்சு தானே அந்த அளவுக்கு வந்து நான் பெரிய ஆளானேன். ஒருவேளை எங்கள் அப்பா அம்மா அந்த சேமிப்பை சொல்லி கொடுக்கலனா கண்டிப்பாக நான் அந்த அளவுக்கு வந்திருக்க மாட்டேன்னு என்னால் உறுதியாக சொல்ல முடியும் அப்படின்னு இந்த உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரரான வாரன் பஃபெட்டே நான் இந்த அளவுக்கு பெரிய பணக்காரன் ஆனதுக்கு காரணமே எங்கள் அப்பா அம்மா எங்கள் குடும்பம் எனக்கு சொல்லி கொடுத்த சேமிப்பு தான் அப்படின்னு சொல்கிறார். எதுக்கு சொல்கிறேன்னா, சேமிப்பு ரொம்ப முக்கியம். நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோன்றது எந்த அளவுக்கு முக்கியன்றோமோ அதே மாதிரி எவ்வளோ சேமிக்கிறோம் அது ரொம்ப முக்கியம். சேமித்தவன் வந்து என்றைக்குமே விழுந்ததா சரித்திரமே கிடையாது. செலவு, நான் சில பேர் சொல்லலாம், நான் தாம் தும்னு செலவு பண்ணுவாங்க, கண்ணாமண்ணான்னு செலவு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்படி செலவு பண்ணுறவங்களாம் அதிகமாக வறுமையை சந்திச்சிருக்காங்க, அதிகமாக அவங்க கடனை சந்திச்சிருக்காங்க, அதிகமாக அவங்க கஷ்டத்தை சந்திச்சிருக்காங்கன்றதெல்லாம் எவ்வளவோ கதைகள் இருக்குது. ஆனால் சேமிக்கிறவன் என்றைக்குமே வறுமையை சந்திச்சான்றது என்றைக்குமே எந்த ஒரு அகராதியிலையும் கிடையாது. எந்த ஒரு இடத்துலையும் எந்த ஆதி காலத்துலேருந்தே சேமித்தவன் என்றைக்குமே பணக்காரன் தான். அப்படிப்பட்ட அருமையான ஒரு நல்ல காலகட்டம் இது. இந்த புரட்டாசி மாதத்தில் நடக்கிற இந்த சூரிய மங்கள யோகத்தையும் புதன் மங்கள யோகத்தையும் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் மிக பெரிய அளவாக நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.